ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதற்கு உதாரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஒரு கேப்டனின் ரசிகர் தன்னோட ஐஸ் பெட்டியில் கலியுக கர்ணன் கேப்டன் எங்களின் இதய தெய்வம் என்று மிக அருமையாக கேப்டனோட புகைப்படம் பொறிக்கப்பட்டு ஐஸ் பெட்டியில் ஐசிஆரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு அருமையான ஒரு புகைப்படம் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுதான்யா அவர் வாழ்ந்ததுக்கான அடையாளமே. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பல இடங்களிலும் கேப்டன் புகழ் நிலைத்து கொண்டிருக்கும். மக்களின் மனதில் நீங்காத ஒரு சிம்மாசனமாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏழை மக்களில் எப்போதுமே ஒரு இடம் இருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அந்த வசனத்தில் சொல்லுவார். அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் நம்ம விட்டு பிரிந்தாலும் நம்மள தான் இருக்கிறார் இதய தெய்வமாக. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட விஜயகாந்தோட புகைப்படங்களை வச்சு தான் சில குறுந்தொழில் பெருந்தொழிலெலாம் வியாபாரம் பண்ணுறாங்க. நமக்கு இந்த ஐஸ் பெட்டிக்காரரு ஒரு வண்டியில் அப்படி முன்னாடி பார்த்த உடனே அந்த லுக்கை பார்த்த உடனே நமக்கே ஒரு மெய்சிலிர்க்கும். கலியுக கர்ணன் கேப்டன் எங்கள் இதய தெய்வம் என்ற பொறிக்கப்பட்டது மிக அருமையாக இருக்கிறது. இந்த ஐஸ்கார் அண்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிடுவோம். கேப்டனோட புகழ் என்று நிலைத்திருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர் அவர். அதனால தான் தன்னோட ஐஸ் பெட்டியிலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர் படத்தை ஒட்டியிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு தருணம் அல்லவா? கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து.